இல்லை. ஜப்பான் தமிழ்ச்சங்கம் அப்படின்னாக்க அது ஜப்ப ஒவ்வொரு நாட்டிலையும் தமிழ்ச்சங்கம் இருக்கும். மதுரை தமிழ்ச்சங்கம், தமிழ் வளர்ந்த நாடு. ஸோ அந்த மாதிரி நம்ம தமிழ்ச்சங்கம் நடத்தி ஒவ்வொரு வருஷமும் தமிழ் நியூ இயருக்கு வந்து இங்கேருந்து இசைக்கலைஞரெல்லாம் கொண்டு போயிட்டு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று. அடுத்தது நான் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வருஷமும் நூற்றி ஐம்பது தீட்சிதர்களை வச்சு ரெண்டு நாள் வந்து பெரிய அளவில் ஹோமங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது கடந்த ஒரு பத்து வருஷமாக. இங்கே இருக்கிற இப்போ சத்தியன், இது அக்கா மாலதி அக்கா, செந்தில்தாஸ் எல்லாருக்கும் தெரியும். பெரிய பெரிய ஆர்கெஸ்ட்ரா கல்யாணத்துக்கு ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு இது பண்ணுவோம். சத்தியம் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் என் மூலமாக நான் அரேஞ்ச் பண்ணி பண்ண இந்த ஆர்கெஸ்ட்ரா அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு நூற்றி ஐம்பது மேடையை நான் பண்ணியிருக்கேங்க இசைக்கலைஞர்களை. சத்தியமாக சொல்கிறேன், இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு இது பாலா, அந்த மதுரை மத்திச்சியம் பாலாங்கிறது எனக்கு கேள்விப்பட்டதே இல்லை. என்னுடைய அக்கா பையன் சொன்னால், ஒரு பேட்டியில் நீங்கள் சொன்னீங்களா அம்மா இருந்து என்னை பார்க்கல நான் புகழ் பெறும்போது அப்படின்னு. அம்மா தான் அந்த தெய்வமாக இருந்து உங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வழி நடத்திட்டு இருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன், எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி வந்துட்டு நான் சும்மா ஒரு ஒன் ஹவர் உட்காந்துட்டு என் தம்பி, என் செல்லம், என் சாமி சூரிக்காக வந்துட்டு போயிடலான்ட்டு தான் அந்தாண்ட அசைய முடியல. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இது வரைக்கும் என்னுடைய லைஃப்பில் பார்த்ததில்லை. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பண்ணியிருக்கேன் நான். கோயில் விசேஷங்கள் இது வரைக்கும் ஒரு அஞ்சு கோயில் நானே கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன், அஞ்சு கோயில். ஸோ அது இல்லாமல் ஹோமங்கள், அது இல்லாமல் தமிழ் சங்கத்தில் ஜப்பானுக்கு இங்கேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு போயிட்டு இப்போ ஃபங்க்ஷன் பண்ணுறது இந்த மாதிரி. ஆனால் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு இதுனாக்க எதுக்காக இந்த மைக்கு வாங்கிட்டு இந்த எல்லாரும் முன்னாடி பேசுனேன், இந்த கலைஞனுக்கு எத்தனை லட்சங்களை கையில் கொடுத்தாலும் அது சந்தோஷம் இல்லை, இந்த வார்த்தைகள் தான் உனக்கு பெரியதாக இருக்கும், பொக்கிஷமாக இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், நீ வந்து வேறு வேறு லெவலில் போகணும். நான் இன்றைக்கி பார்த்ததில் வசந்து போயிட்டேன். Thank you so much. அதாவது இதுக்கு மேலே ஏதாவது ஒன்று இது பேசிட்டு போயிடக்கூடாதுல்ல, அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படும் போது சூரிய சரியா அண்ணன் விஜய் ஆனந்த் அண்ணன் எல்லாம் வந்து இங்கே ஊர் கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது, நான் தான் பெரியவன் சின்னவங்கிறது எல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் கிடையாது. அப்படி பெரியவன் சின்னவங்கிறதுக்காக இல்லை, என்னுடைய ஆசைக்கு ஏதாவது ஒன்று செய்யணுமென்னு அவங்கள்ட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டு நான் சும்மா ஒரு அன்பளிப்பாக ஊர் மக்கள் சார்பாக இந்த ராஜாக்கூர் காளியம்மா அந்த ஆசீர்வாதம் எனக்கு கொடுத்துருக்கு, அது சார்பாக உங்கள் சார்பாக ஒரு அன்பு பரிசு நான் கொடுக்கறதுக்கு இதுகின்ற அதை ஆமாம் ஐம்பதனாயிரம் ரூபா பணம் அது எல்லாருக்கும் நீங்கள் பிரித்து கொடுத்துங்க. ரொம்ப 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 சந்தோஷம். சத் அடுத்தது சீக்கிரம் கூடிய சீக்கிரம் நான் உங்களை கூப்பிடுவேன் நான். பெரிய அந்த ஹோமம், அடுத்த ஹோமம் இல்லை சொன்னல, அந்த ஹோமத்தை இந்த கள்ளழகர் அந்த அந்த குழந்தை புள்ள நின்னா பாருங்க, அப்படியே கண்ணு கலங்கி அழுது வெளியில் தெரிஞ்சால் சந்த இதாகிடுமென்னு அடக்கிட்டு திருட்டுத்தனமாக அழுக வேண்டியதாயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு இது நிகழ்ச்சி இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, பார்த்தது கிடையாது. பா நானும் கிராமத்துலேருந்து வாழ்ந்தவன் தான். Thank you thank you thank you. நீங்கள் எல்லாம் வேறு லெவலுங்க. உங்களுக்கு முழுமையான கடவுள் அருள், அந்த காளியோட அருள் இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு ஊர்ஜிதமாக தெரிஞ்சிருச்சு. Thank you thank you thank you so much.
இதை அண்ணன், அதாவது எங்கே பார்த்தாலும் வந்ததுலேருந்து விஜயானந்தன் விஜயானந்த் விஜயானந்த் மாமா மாமா மச்சான் அண்ணன் அந்த மாதிரி சொல்லி சொல்லி அவருக்கு அந்த முழு அனுகிரகம் இருக்குது. அவர் கையால் உங்களுக்கு இந்த அன்பளிப்பை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். வாங்க வாங்க. Thank you thank you thank you so much. Thank you thank you. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்,
நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நம்ம ஊருக்கு வந்து இந்த பெருமை சேர்த்த குறிஞ்சி அண்ணனுக்கு இந்த கிராமத்து சார்பாக ஊர் மக்கள் சார்பாக மிகப்பெரும் நன்றியை சொல்லிக்கிறேன்.
எனக்கு அந்த அருள் இந்த
இல்லை இல்லை, எங்கள் காளியாத்தாரும் என்றைக்கும் உங்களுக்கு கிடைக்கட்டும், நீங்கள் நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
மீண்டும் மீண்டும் வாழ்த்த எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப ரொம்ப நான் சின்ன பையன், நான் கிராமத்து கும்மி பாடல் பாடிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து கிட்டத்தட்ட நான் படத்தில் பாடினதுனா நான் ரெக்கார்டிங் தேட்டர்லாம் பாடினது கிடையாது. முத முத நான் பாட வச்சு அழகு பார்த்தது எங்கள் ஐயா சீன் ராமசாமி ஐயா, விஜய் சேதுபதி அண்ணே மற்றும் எனது யுவன் சங்கர் ராஜா அண்ணே, எல்லா பேரும் பா பாடிட்டாங்க. நான் அண்ணன்ட்ட வந்து நான் எப்பயுமே அண்ணன்ட்ட நான் வாய்ப்புன்னு கேட்க மாட்டேன். அண்ணன் என்கிட்ட ஒரு ஆட்டி சொன்னார், உன்னை கூப்பிடுவேன்டா, அது எப்போ கூப்பிடுனே தெரியாது, ஆனால் சரியாக தயாராக இருந்துக்க அப்படின்னாரு. நான் எப்போனே கூப்பிடுவீங்க எப்போனே கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் திரும்ப திரும்ப நிகழ்ச்சி பண்ணும்போது விழா கமிட்டிலாம் கேட்டாங்க, பாலா இதுக்குள்ளே தான் பட்ஜெட்டு, இதுக்குள்ளே தான் முடிக்கணும் அப்படின்னாங்க. அண்ணே நீங்கள் பட்ஜெட்டை விடுங்கண்ணே, அண்ணன் சொல்லிட்டார்ல, சூரியனை சொன்னார் அண்ணே, என்ன சொன்னார் அண்ணே, அவங்கள தானே பண்ண பேச சொன்னார், பா பா பண்ண நிகழ்ச்சி பண்ண சொன்னாங்க. ப பதறுது, பாடும்போது கூட பதறல, பேசும்போது பதறுது, நிகழ்ச்சி பண்ண சொன்னாங்க நாங்கள். ஆனால் கிட்டத்தட்ட நான் வந்து இங்கே நிகழ்ச்சி பண்ணது ஃபுல்லாமே இந்த வரக்கூடிய கலைஞர்கள் ஃபுல்லாமே அவங்கவுங்க பேமெண்ட்டு அவங்கவுங்க இதுதான், ஒரு நாள் வராங்க போகிறாங்க, நிகழ்ச்சி பண்ணுறாங்க, அது வேறு. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் நிகழ்ச்சி உட்காந்து ரசிச்சிருக்காங்களா எனது அன்பு சொந்தங்க, அவங்களுக்காக தான் அந்த நிகழ்வு பண்ணது. எனக்கு அது ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நான் வந்து இப்போ அண்ணன்டா தான் சொன்னேன், திரும்ப திரும்ப சொல்கிறதா அண்ணே, இது வந்து திரும்பியும் சொல்கிறேன், தம்பி வந்து என்றைக்குமே பணத்துக்காக வரல, உங்களோட அன்புக்காக வந்திருக்கேன், பாசத்துக்காக வந்திருக்கேன். எப்பயுமே சொல்கிறேன், என்ன கை விட்டுறாதீங்க, மதுரைக்காரனா உங்களை நம்பி வந்திருக்கேன், எப்பயுமே எப்பயுமே உங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது அண்ணன் குறிஞ்சனா இருக்கட்டும், சாமி விஜயானந்தா சாமி அள்ளி அள்ளி கொடுத்தேன் தெய்வங்க. நீங்கள் நாங்கள் சொல்கிறோம், நான் வந்து கும்மி பாட்டு கோ கோயிலில் ரோட்டில் நின்று பாடுறவன். நான் திரும்ப சொல்கிறதா, முளைப்பாரி வாசலில் பட்டி பெருகணும், பால் பானை போகணும், அத்தனை குடும்பத்தார்களும் பல்லாண்டு வாழணும், இருபத்தொரு தெய்வங்களும் அறுபத்தொரு பந்தியிலும் காவலாக இருக்கணும். அந்த கருப்பை என்றைக்குமே உங்கள் கூட துணையில் இருக்கணும். மீண்டும் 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 இந்த எல்லையை காக்கக்கூடிய ராசாக்கூர் எல்லையில் எல்லா மக்களும் பிள்ளை வர எல்லா பிள்ளை வரமாக கொடுக்கணும், மனமுடியா பெண்களுக்கு மாலை எடுத்து கொடுக்கணும், வயது வந்த பெரியவர்களுக்கு கைகால் சுகத்தை கொடுக்கணும். என் ராசாக்கூர் மக்கள் எல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு சீரும் சிறப்பாக வாழணும்னு சொல்லி நான் வணங்கக்கூடிய அத்தனை தெய்வங்களையும் மனசார வேண்டுகிறேன். மீண்டும் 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 எனது வாய்ப்பு கொடுத்த அத்தனை விழா கமிட்டியாளர்களுக்கும் எனது சொந்த பந்தங்களுக்கும் மற்றும் எனது பாசமிகு அண்ணன் சூரியனன் குடும்பத்தார்களுக்கும் விஜயானந்த ஐயா அவர்களுக்கும் மற்றும் குறிஞ்சினன் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த கிராமத்து பொதுமக்களுக்கும் உங்கள் பாதம் தொட்டு நன்றி கடந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். மதுரை mathichiyam bala சார்பாக நன்றி நன்றி நன்றி, வணக்கம். உண்மத்தில்.